பந்தியிலே சாப்பிடுகிறீர்களா? சாப்பிட்டுட்டு வாய் கொப்பளிக்காதீங்க, அந்த மாதிரி நோய் வரும். இப்போதெல்லாம் எந்த ரூபத்தில் எப்படி நோய் வரும் என்று தெரியாத அளவுக்கு நாட்டில் சுகாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது. கடந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளில்தான் மிக அதிக அளவிலான நோய்களின் தாக்கமும் புதிது புதிதாக நாட்டில் நோய்களின் பெயர்களும் அறிமுகமாகி இருக்கின்றன. ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளவே பெண்கள் மருத்துவமனையில் மாதக்கணக்கில் குடியிருக்கும் நிலையில் இன்றைய இளம் பெண்கள் மிக பலவீனமாக உள்ளனர். ஆனால் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன் பாட்டன் பூட்டன் காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் எட்டு குழந்தைகள், பத்து குழந்தைகள், பனிரெண்டு குழந்தைகள் என பிறந்து வளர்ந்திருக்கின்றன. இவர்களில் யாருமே மருத்துவமனையில் பிறந்தவர்கள் அல்ல, தங்களது வீடுகளில் பிறந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்று ஒருவர் எந்த நோயும் இல்லாமல் வாழ்கிறார் என்றால் அவர் அபூர்வ பிறவியாக அதிசயமாக பார்க்க வேண்டிய ஒருவராக இருக்கிறார். நம்மில் பலருக்கு ஹோட்டலில் டிஃபனோ லஞ்சோ டின்னரோ சாப்பிட்டு முடித்த பிறகு வாய் கொப்பளிக்கும் பழக்கம் இருக்கிறது. வீடுகளில் சாப்பிட்டாலும் சாப்பிட்டு விட்டு கை கழுவும் போது வாயை கொப்பளிப்பது வழக்கம். ஹோட்டல்களில் சாப்பிட்டு விட்டு கைகளை கழுவும் போதும் வாய் கொப்பளிப்பது பலரது வழக்கமாக உள்ளது. அது தன்னிச்சையாகவே நடக்கிறது. ஏனெனில் வாயில் பல் இடுக்குகளில் சிக்கிய உணவுத் துகள்கள் வாய் கொப்பளித்தால்தான் வெளியேறும். வாய் சுத்தமாக இருக்கும் உணர்வும் அப்போது ஏற்படும். ஆனால் இப்போது bacteria, வைரஸ் போன்ற தொற்று கிருமிகளால் ஏற்படும் நோய்கள் அதிகரித்து வருகின்றன. உடனடியாக பரவும் இந்த தொற்றுக்களை தடுக்கும் முறையில் கைகளை அடிக்கடி கழுவுங்கள், சுகாதாரமாக இருங்கள் என டாக்டர்கள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றனர். சுத்தம், சுகாதாரம் குறித்து பேசும் பலரும் கூட பொது இடங்களில் அது குறித்து பெரிதாக கண்டுகொள்வதில்லை. பெரும்பாலான திருமண மண்டபங்களில் வைக்கப்பட்டுள்ள மேல்நிலை தொட்டிகள் அடிக்கடி சுத்தம் செய்யப்படுவதில்லை. நாள்தோறும் அவை பயன்படுத்தப்படாததால் அந்த அமைப்புகளில் நீர் போதிய அளவு சுத்தமில்லாமல் காணப்படுகிறது. இதில் bacteria, வைரஸ் போன்றவை அதிகமாக காணப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் இந்த தண்ணீரில் வாய் கொப்பளித்தால் எளிதாக கிருமி தொற்று ஏற்படும். அதிலும் குறிப்பாக குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள் போன்றவர்கள் இப்படிப்பட்ட இடங்களில் உள்ள தண்ணீரில் வாய் கொப்பளிக்கும் போது தொண்டைக்குள் bacteria, வைரஸ் கலந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் எனப்படும் தொண்டையில் பாதிப்பு தொற்றுக்களை மிக எளிதாக உருவாக்கக்கூடும். இதனால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து டாக்டர்கள் தெளிவாக அறிவுறுத்துகின்றனர். அதனால் கல்யாண மண்டபத்தில் விருந்து உணவுகளை சாப்பிடும்போது அங்கு குடிக்க வைக்கப்படும் தண்ணீர் பாட்டிலை கையோடு எடுத்து அந்த தண்ணீரிலேயே முகம், வாய் போன்றவையை கழுவிக்கொள்வது சிறந்தது என்று டாக்டர்கள் வலியுறுத்துகின்றனர். அப்போது தொட்டி தண்ணீரில் வாய் கொப்பளிப்பதை தவிர்த்துவிட்டு பாட்டில் தண்ணீரில் வாயை கொப்பளிப்பது நோய் தொற்று ஏற்படாமல் தடுக்கப்படும். பொது இடங்களில் உள்ள தண்ணீர் தொட்டிகள் மற்றும் குழாய்களில் வரும் நீர் சுத்தமாக இருப்பது குறித்த நம்பிக்கை இல்லை. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் போன்றவர்கள் பொது இடங்களில் மோசமான தண்ணீரில் வாய் கொப்பளிப்பதை தவிர்க்க வேண்டும். சுத்தமான தண்ணீரில் மட்டுமே வாய் கொப்பளிப்பது பாதுகாப்பான நடவடிக்கை என்று டாக்டர்கள் அறிவுரை வழங்கியுள்ளனர்.
உங்கள் தின சேவல்.